மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் குறித்து செய் கூறிய கருத்துக்கள் தொடர்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் உங்கள் மூலமாக உரிய விளக்கத்தை வழங்குவதற்காக இங்கே கூடியிருக்கின்றோம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதிகளின்படி கட்சி சட்டத்தின்படி கட்சியினுடைய நிர்வாக பணிகளை கட்சியினுடைய பணிகளை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் என்பது பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் செயலாளர் பொருளாளருக்கு மட்டுமே வழங்கப்பட்டிருக்கிறது மீண்டும் சொல்லுகிறேன் கட்சியினுடைய விதிகளின்படி கட்சியினுடைய நிறுவனருக்கு நிர்வாக பணிகளை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் என்பது வழங்கப்படவில்லை பதவி நீக்கம் செய்வது கூட்டங்கள் நடத்துவது எந்த முடிவுகளாக இருந்தாலும் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவருக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கிறது எனவே இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு என்பது கட்சி விதிகளுக்கு எதிரானது பாட்டாளி மக்கள் கட்சியை எந்த விதத்திலும் ஐயா அவர்களுடைய அறிவிப்பு என்பது கட்டுப்படுத்தாது கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து வருகிறார் இந்த சூழலில் பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மகாபலிபுரத்தில் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடத்தப்பட்டது அந்த பொதுக்குழு கூட்டத்தில் தேர்தல் நெருங்கி வரக்கூடிய வேளையில் கட்சியுடைய அமைப்பு தேர்தலை நடத்துவதற்கான உரிய சூழல் இல்லை எனவே கட்சியினுடைய தலைவர் செயலாளர் பொருளாளர் மூன்று பேருடைய பதவி காலத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் வரை நீட்டித்து தீர்மானம் கொண்டு வரப்பட்டது அந்த தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர்களால் ஒட்டுமொத்தமாக ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானம் அன்று வெளியிடப்பட்டது பொதுக்குழுனுடைய தீர்மானத்தை தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு பொதுக்குழுனுடைய முடிவுகளை ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி முறைப்படி நாங்கள் தெரிவித்தோம் எங்களுடைய மனுவை எங்களுடைய விளக்கத்தை தேர்தல் ஆணையம் உரிய விதத்தில் ஆய்வு செய்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் செயலாளர் பொருளாளர் அவருடைய பதவிக்காலத்தை பொதுக்குழுனுடைய தீர்மானத்தின்படி அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் வரை நீட்டித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அது எங்களுக்கு முறைப்படி வழங்கப்பட்டிருக்கிறது அந்த அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பொதுச்செயலாளராக வடிவேல் ராவணன் அவர்களும் பொருளாளராக திலகபாமா அவர்களும் தொடர்கிறார்கள் இன்றைய தினத்தில் கட்சியினுடைய தலைவர் செயலாளர் பொருளாளர்கள் தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு என்பது கட்சியினுடைய அமைப்பு விதிகளின்படியும் தேர்தல் ஆணையம் சமீபத்தில் வழங்கியிருக்கக்கூடிய அந்த அங்கீகாரம் உத்தரவின் அடிப்படையிலும் செல்லத்தக்கது அல்ல பாட்டாளி மக்கள் கட்சியை எந்த விதத்திலும் ஐயா அவர்களுடைய அறிவிப்பு என்பது கட்டுப்படுத்தாது நாங்கள் கட்சியினுடைய விதிகளின் அடிப்படையில் தான் சொல்கிறோம் எனவே நிறுவனர் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் ஆனால் அதே வேளையில் நிர்வாகப் பணிகளை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் என்பது அவருக்கு வழங்கப்படவில்லை இதன் மூலமாக பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால் உங்களிடம் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றோம் இனி காலங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் செயலாளர் பொருளாளர் என்பது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வடிவேல் ராவணன் அவர்கள் திலகமாமா தான் கட்சியினுடைய விதிகளின்படியும் பொதுக்குழு தீர்மானத்தின்படியும் தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவிப்பின்படியும் எனவே இதைத் தவிர நான் தான் தலைவர் நான் தான் செயலாளர் நான் தான் பொருளாளர் என்று வெளியிடக்கூடிய அறிவிப்பு என்பது கட்சியினுடைய விதிகளுக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் எதிரானது அதை அடிப்படையாக கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் என்ற அடிப்படையில் நீங்கள் எந்த செய்தியும் வெளியிட வேண்டாம் என்பதை உங்களிடம் அன்பு வேண்டுகோளாக இந்த நேரத்தில் வைக்கின்றோம் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் அது அவர் நிறுவனராக தொடர்கிறார் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால் அதே வேளையில் மற்ற பணிகள் மாற்றப்பட்டதாகவும் வேறு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டதாகவும் அவர்கள் சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டதாகவும் தொடர்ந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது நேற்று கூட ஒரு அறிவிப்பு கட்சியினுடைய பொதுச் என்ற பெயரில் ஒரு அறிவிப்பு நீங்கள் எல்லாம் அது செய்தியாக வெளியிட்டீர்கள் எனவே இன்றிலிருந்து நீங்கள் இதுபோன்று கட்சியினுடைய தலைவர் செயலாளர் பொருளாளர் பதவிகளுக்கான இந்த குழப்பமான நிலையை நீங்கள் நீடிக்க வேண்டாம் என்று இதன் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் தேர்தல் ஆணையம் முறையாக எங்களுக்கு தலைவர் செயலாளர் பொருளாளருக்கான அந்த பதவியை அங்கீகாரம் செய்து அதனுடைய பதவிக்காலத்தை அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீட்டித்திருக்கிறார்கள் எனவே அந்த அடிப்படையில் ஐயா அவர்களுடைய அறிவிப்பு என்பது கட்சியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியை எந்த விதத்திலும் அதாவது உங்களுக்கு எல்லாமே செய்வோம் ஏனென்றால் எங்களுக்கு அந்த அறிவிப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது அதன் அடிப்படையில் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர் என்ற அடிப்படையில் இந்த தகவலை உங்களுக்கு பரிமாறுகிறோம் உரிய நேரத்தில் அதை நாங்கள்

பல்வேறு கருத்துக்களை தொடர்ந்து அவர் தெரிவித்து வருகிறார் எனவே அவருடைய கருத்துக்களுக்கு நான் பதில் சொல்வது என்பது அழகாக இருக்காது முறையாக இருக்காது எனவே அந்த கருத்துக்களை இன்றைக்கு ஒரு தலைவர் நியமனம் தொடர்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு என்பது பெருமளவில் செய்தியாக வெளிவந்த காரணத்தினால் அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக உங்கள் மூலமாக இந்த கருத்துக்களை நான் அதாவது நான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீண்ட நெடிய காலமாக நெருங்கி பழகியவன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு உழவு பார்க்கக்கூடிய பழக்கம் என்பதே அவருக்கு கிடையாது அதில் விருப்பமும் கிடையாது அதில் நாட்டமும் கிடையாது நீங்கள் குறிப்பிடுவதை போன்று ஒருவேளை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உழவு பார்த்திருந்தால் இப்படி ஒரு சூழல் என்பதே எழுந்திருக்காது எனவே இப்பொழுது எழுந்திருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும் அந்த அடிப்படையில்

அதற்கான விளக்கத்தை இப்பொழுது வழங்குவது என்பது சாத்தியமில்லாது இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் கட்சியினுடைய விதிகளின் அடிப்படையிலும் தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவிப்பின் அடிப்படையிலும் கட்சியினுடைய செய்தி தொடர்பாக இந்த கருத்தை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன் எனவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்கிறார் சிறப்பாக பணியாற்றுகிறார் இன்றைக்கு கடலூர் பகுதியில் அவருடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு பன்ருட்டி பகுதியில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு தமிழக அரசியல் கட்சிகளில் முதன்மையான முக்கியமான எதிர்க்கட்சி என்ற சிறப்பான பணியை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் நிறைவேற்றி வருகிறார் எனவே தமிழக ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் நாங்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு அவர்கள் பதில் சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு பொறுப்புள்ள ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சி என்ற பணியை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்கிறார் தமிழகம் முழுவதும் அவர் பயணம் மேற்கொண்டு வருகிறார் அந்த பயணம் ஒரு எழுச்சி பயணமாக வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது செல்லுகின்ற மிகப்பெரிய வரவேற்பு தமிழகத்தில் எதிரான மனநிலை கொண்ட மக்கள் பெருமளவில் பல செய்தியை சொல்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மருத்துவர் ஐயா அவருடைய சீரிய முயற்சியில் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது உருவாக்கப்பட்டது இது ஒரு ஜனநாயக இயக்கம் அது அவரே பலமுறை முறை சொல்லியிருக்கிறார் என்னை விமர்சனம் செய்யுங்கள் என்று கூட சொல்லியிருக்கிறார் எனவே ஜனநாயக இயக்கத்தில் கட்சியினுடைய பொதுக்குழு செயற்குழு எடுக்கக்கூடிய முடிவுகளின் அடிப்படையிலும் கட்சியினுடைய தே அமைப்பு விதிகளின் அடிப்படையில்தான் ஒரு கட்சியை நடத்த முடியும் அந்த விகிதத்தில் நாங்கள் கட்சியினுடைய விதிகளின்படி நாங்கள் செயல்படுகிறோம் அமைதியாக நிதானமாக இப்பொழுது இருக்கக்கூடிய குழப்பங்களை நாங்கள் கையாண்டு வருகிறோம் எனவே எங்களுடைய எங்களுடைய பயணத்தில் எந்தவித தடுமாற்றமும் இல்லை அதாவது நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன் எல்லா விஷயங்களுக்கும் நான் பதில் சொல்வது நியாயமாக இருக்காது ஆனால் இது ஒரு வழக்கறிஞராக இந்த கேள்வி கேட்கும்போது கேவியட் மனு போட வேண்டியது நாங்கள் அவங்க கேவியட் மனிடம் போட்டதாக அவங்க சொல்லிட்டு இருக்காங்க இதற்கெல்லாம் நான் ஒரு பதில் சொல்ல முடியுமா எனவே இன்றைக்கு உள்ள நிலையில் அதிகாரமும் அங்கீகாரமும் எங்களிடம் இருக்கிறது இதை எதிர்த்து நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டியவர்கள் இதை எதிர்த்து வழக்கு தொடர வேண்டியவர்கள் அவர்கள் கேவியட் மனு கேவியட் மனு என்றால் என்னென்னா நேற்று கூட நீங்கள் செய்தி வெளியிட்டீர்கள் கேவியட் மனு என்பது ஒரு நபர் இன்னொரு நபர் மீது வழக்கு தொடுக்கின்ற பொழுது நீதிமன்றம் எதிர் மனுதாரனுடைய கருத்துக்களை கேட்காமல் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கக்கூடாது என்பது தான் அந்த கேவியட் மனு நேற்று கூட அவர்கள் தாக்கல் செய்த கேவியட் மனுவில் கொடி கட்சியினுடைய சின்னம் தொடர்பாக எந்த அந்த மனுவிலும் கூறப்படவில்லை எனவே உத்தரவு பிறப்பிக்க கூடாது என்பது அவருடைய அந்த மனு ஆனாலும் நீங்கள் அது கட்சியினுடைய கொடி சின்னம் போன்றதையெல்லாம் நீங்கள் சேர்த்து நீங்கள் வெளியிட்டீர்கள் எனவே பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் நாங்கள் எங்களுடைய பொதுக்குழுவினுடைய முடிவின்படியும் எங்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய வழிகாட்டுதல் முடியும் எங்கள் கட்சியை மிகச்சிறப்பாக நடத்துகிறோம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பதை எல்லாம் உரிய விதத்தில் நாங்கள் அறிவிப்போம் நன்றி எனக்கு தான் அதிகாரம் இருக்கு அதான் உங்களுக்கு நான் பலமுறை சொல்லிட்டேன் அவர் நிறைய சொல்லியிருக்காரு ஐயா வந்து நிறைய தருணங்களில் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு அவர் வந்து அவர் சொல்றாரு ஆனால் அவரால் உருவாக்கப்பட்ட பொதுக்குழு அவரால் உருவாக்கப்பட்ட கட்சியினுடைய விதிகள் அந்த விதி என்ன சொல்லுகிறது என்பதைத்தான் நான் சொல்கிறேன் கட்சியினுடைய விதிப்படி கட்சியினுடைய சட்டத்தின்படி யாருக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கிறது என்று தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது இது பல்வேறு தருணங்களில் உங்களுக்கு நாங்கள் தெளிவுப்படுத்திருக்கிறோம் மீண்டும் அதை தெரிவிக்க தேவையில்லை நன்றி அதனால் எப்படி இருவரும் மாறி மாறி இருப்பது தொண்டர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தாது இல்லை இல்லை வழி அதாவது இன்றைக்கு இதுவரையில் பாட்டாளி மக்கள் கட்சியில் நிலவி வந்த பல்வேறு குழப்பங்களுக்கு ஒரு முடிவு கிடைத்துவிட்டது ஏனென்றால் தேர்தல் அங்கீ அதிக தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரம் என்பது கிடைக்கப்பட்டு விட்டது கட்சியினுடைய தலைவர் கட்சியினுடைய செயலாளர் பொருளாளர் என்பது தீர்மானிக்கப்பட்டுவிட்டது ஆகஸ்ட் மாதம் வரை எங்களுடைய காலநெட்டிப்பு இருக்கிறது எனவே தேர்தல் சமயங்களில் முடிவெடுக்கும் அதிகாரமும் நீங்கள் சொல்வதை போன்று ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் போன்ற அத்தனை அதிகாரங்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது எனவே இந்த சூழலில் எங்களுடைய தலைவர் பதவி என்பது தொடர்கிறது நன்றி வணக்கம்